சொரக்கொடியில் இருக்கக்கூடிய சைடு கொடியெல்லாம் நம்ம ஏன் கவாத் பண்ணுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு சொரக்கொடின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னு பார்த்தோன்னா, கொடியில் வந்து நிறைய சைடு கொடிங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கும். அதெல்லாம் கவாத் பண்ணி விடணும். நமக்கு வந்து மெயினாக கொடி இருந்தால் மட்டும்தான் மேலே பந்தல் வரைக்கும் போகும். பந்தலிருந்து அதுக்கப்புறம் நமக்கு வந்து கொடி ஓடனா எந்த ப்ராப்ளம் வரவும் வராது. ஏன் அப்படின்னு சொன்னால், கீழவே கொடி ஓடிடுச்சுன்னா இதுக்கு குடிக்கக்கூடிய மருந்து, உரம், ஊரியா இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா சைடு கொடிக்கு மட்டும்தான் கொடுக்கும். அந்த சைடு கொடி வந்து பந்தல் வரைக்கும் போகவும் போகாது, கீழவே நிச்சிரும். அதை வந்து நம்ம தூக்கி கட்ட முடியாது. தூக்கி கட்டணும் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வந்து மெயினாக இருக்கக்கூடிய கொடிக்கு வந்து சரியாக அந்த உரம், ஊரியா, அந்த மருந்து அதெல்லாம் சரியாக எடுத்துக்காது. அப்படி எடுத்துக்கலாம் என்ன ஆகுன்னா அந்த கொடி வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அந்த சைடில் இருக்கக்கூடிய கொடிங்க தான் நிறைய ஓடிட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பந்தில் வரைக்கும் எதுவுமே அந்த கொடி போகாது. அதனால தான் நம்ம சைடில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கொடி ஒவ்வொரு ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம கவாத் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கணும் அந்த கொடிங்களை. இல்லைன்னா சைடில் வந்து கொடி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி கொடி சைடில் கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் பந்தல் வரைக்கும் மேலே போயிட்டு பந்தல் படர்ந்து பந்திலிருந்து நமக்கு வந்து நிறைய காய் கொடுக்குங்க. வாரத்துக்கு வந்து ஒரு டைம் வந்து கவாத் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கொடி சுரைக்காய்ங்களுக்கு என்ன மெயின் வந்து தண்ணி ஒன்று இருந்தால் மட்டும் போதும். அது வந்து கொடி ஓடிக்கிட்டே இருக்கும், மழை மழைன்னு கொடி ஓடிட்டே இருக்கும். அதனால் வந்து 10 நாளைக்கு ஒரு டைம் இல்லை வாரத்துக்கு ஒரு டைம் அந்த சைடில் ஓடுற கொடிங்களை வந்து கவாத் பண்ணி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பந்தல் மேலே போயிட்டு கொடி எவ்வளோ நாள் ஓடலாம், அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுலேருந்து தான் நமக்கு வந்து நிறைய காய் கொடுக்கும். மேலே போயிட்டு பந்தலிருந்து கொடி நிறைய பிரிஞ்சால் நிறைய காய் கொடுக்கும். பிடிச்ச அந்த லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.